அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நாச்சிக்குளம் கிளை நடத்தும் சமூக தீமை மற்றும் கல்வி விழிப்புணர்வு மாபெரும் பொதுக்கூட்டம் இன்ஷா அல்லாஹ் ஜனவரி இருபத்தி ஏழு சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு. இடம் நடுத்தெரு, நாச்சிக்குளம். சத்தியத்தை நோக்கி சமுதாயமே வா என்ற தலைப்பில் டிஎன்டிஜே மாநில பொதுச் செயலாளர் சகோதரர் ஆர் அப்துல் கரீம் அவர்களும்.
அப்படி அசத்தியத்தில் இருப்பவர்கள், இஸ்லாத்திற்கு புறம்பான காரியத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். நமது சொந்த பந்தங்களாக இருக்கலாம், நமது அக்கம் பக்கத்து வீட்டில் உள்ளவர்களாக இருக்கலாம், நமக்கு தெரிந்த நண்பர்களாக, நமக்கு தெரிந்த தோழிகளாக இருக்கலாம், ஏன் நமது வீட்டில் குடும்பத்தினர்களாக கூட இருக்கலாம், ரத்த பந்த உறவுகளாக இருக்கலாம், நமது பெற்றோராக, நமது பிள்ளைகளாக, இன்ன பிற நெருங்கிய உறவுகளாக இருப்பதற்கு கூட வாய்ப்பு உண்டு. அவங்களுக்கு தான் நம்ம எடுத்து சொல்லணும். அல்லாஹ் திருக்குர்ஆனில் அதை கட்டளையிடுகிறானா இல்லையா? நம்பிக்கை கொண்டவர்களே, அன்புசக்கும் அஹ்லிக்கும் நாரா, உங்களையும் உங்களது குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றுங்கள். அசத்தியத்தில் இருக்கிறார்கள், வழிகேட்டில் இருக்கிறார்கள், தவறான ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் நரகை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று பொருள். நம்ம கண்ணுக்கு எதிராக தீ எரிந்து கொண்டிருக்கிற ஒரு பகுதியை நோக்கி ஒருவர் சென்று கொண்டிருக்கிறார். கண் தெரியாத குருடர், பார்வையற்ற நபர் குறிப்பிட்ட ஒரு பகுதியில் நெருப்பு பற்றி எரிகிறது என்பதை அறியாமல் அதை நோக்கி அதுதான் சரியான பாதை என்று சென்று கொண்டிருந்தால் அந்த கண் பார்வையற்ற நபரை அப்படியே விட்டு விடுவோமா? போனா போகட்டும், நெருப்புல விழுந்து சாகட்டும், கண்ணு தெரியாட்டி இப்படித்தான் ஆகும், போக போய் தொலையட்டும் என்று நாம் இருப்போமா? பார்வை உள்ள நபர் வேண்டும் என்றே நெருப்பை நோக்கி சென்றால் கூட அவரை நாம் தடுப்போம். ஏன்பா இப்படி போற? ஏன் உன் வாழ்க்கையில் அப்படி என்ன பிரச்சனை? உனக்கு தெளிவான கண் பார்வை உண்டு, தெளிவான அறிவு இருக்கிறது, சிந்தனை இருக்கிறது, இங்கே நெருப்பு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது எனும் போது அந்த நெருப்பை நோக்கி நீ ஏன் விரைகிறாய் என்று தெளிவான நபர்களை, பார்வை உள்ள நபர்களை நோக்கி கூட நாம கேட்போம், தடுப்போம். அதுவே பார்வையற்ற நபராக இருந்தால், கண் தெரியாதவராக இருந்தால், அங்கே நெருப்பு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்பதை அறியாமல் அதை நோக்கி சென்று கொண்டிருந்தால் முதல் ஆளாக விரைந்து சென்று தடுக்க மாட்டோமா? இது எப்படி மனிதநேயமிக்க காரியமோ, மனிதநேயம் உள்ள ஒவ்வொரு முஸ்லிம்களின் கடமையோ அது போலத்தான் மார்க்க ரீதியாக இஸ்லாத்தில் இல்லாத அனாச்சாரங்களை சில முஸ்லிம்கள் செய்து கொண்டிருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களை நரகத்தின் விளிம்பிலிருந்து மீட்டெடுத்து, வழிகேட்டிலிருந்து மீட்டெடுத்து, நீங்கள் சென்று கொண்டிருக்கிற பாதை தவறான பாதை, அது நரகத்தை நோக்கிய பாதை, அங்கே செல்லாதீர்கள், இதோ இதுதான் சத்தியம் என்று அவர்களுக்கு சத்தியத்தை தெளிவுபட எடுத்து சொல்லணும். அதைத்தான் நபிமார்கள் செய்தார்கள். ஒவ்வொரு இறை தூதர்களும் இந்த பணியைத்தான் மக்கள் மத்தியில் எடுத்துரைத்தார்கள். ஒவ்வொரு இறை தூதர்களும் இந்த சத்திய பிரச்சாரத்தை தான் செய்தார்கள்.